கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவரை துதிப்ப துதிப்பதும் அவரை போற்றுவதும் அவரை ஆராதிப்பதும் நமக்கு எல்லாருக்கும் கிடைச்ச பெரிய பாக்கியம். அவரை பாடி எல்லாரும் சேர்ந்து அவரை மகிமைப்படுத்தலாமா? வெட்கப்பட்டு போவதில்லை என் மகனே, நீ வெட்கப்பட்டு போவதில்லை, வெட்கப்பட்டு போவதில்லை என் மகனே, நீ வெட்கப்பட்டு போவதில்லை. நஷ்டங்கள் வந்தாலும் இழப்புகள் நேர்ந்தாலும் நிந்தைகள் சூழ்ந்தாலும் இழந்ததை திரும்பவும் தருவேன் நான். வெட்கப்பட்டு போவதில்லை என் மகனே, நீ வெட்கப்பட்டு போவதில்லை, வெட்கப்பட்டு போவதில்லை என் மகளே, நீ வெட்கப்பட்டு போவதில்லை. குடும்பமே இகழ்ந்தாலும் உறவுகள் பழித்தாலும் உலகமே எதிர்த்தாலும் உன்னோடு என்றுமே இருப்பேன் நான். குடும்பமே இகழ்ந்தாலும் உறவுகள் பழித்தாலும் உலகமே எதிர்த்தாலும் உன்னோடு என்றுமே இருப்பேன் நான். வெட்கப்பட்டு போவதில்லை என் மகனே, நீ வெட்கப்பட்டு போவதில்லை, வெட்கப்பட்டு என் மகளே நீ வெட்கப்பட்டு போவதில்லை, வெட்கப்பட்டு போவதில்லை. என் மகனே நீ வெட்கப்பட்டு போவதில்லை. அன்பு தகப்பனே, எங்களை வெட்கப்பட விடாமல் எங்களை அருமையாக வாழ வச்சு, எங்களை ஆசீர்வதித்து, எங்களை உயர்த்துகிற உம்முடைய மாறாத நல்ல அன்புக்காக உமக்கு நாங்கள் நன்றி சொல்லி மகிமைப்படுத்துகிறோம். தொடர்ந்து ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நாளிலே ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அறுபத்தி ஓராவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிக்கிறேன். உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் வரும், லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள். அதன் நிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள், நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, வாசித்த இந்த வேத பகுதியை நம்ம ஆராய்ந்து பார்த்தால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்படுகிற ஒரு அருமையான வார்த்தையை முதலாம் வசனத்தில் பார்க்கிறோம். கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார், சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார். இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயங்கட்டுதலையும் சிறுமைப்பட்டவர்களுக்கு விடுதலையும் கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலையும் கூறவும், கர்த்தருடைய அனுகிரக வருஷத்தையும் நம்முடைய தேவனுடைய நீதியை சரிகட்டும் நாளையும் கூறவும், துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யவும், சியோனில் துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும், அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும் துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும் ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையை கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார். அவர்கள் கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் எனப்படுவார்கள். அன்பு தேவ பிள்ளைகளே, வாசித்த இந்த வேத வசனம் இயேசு கிறிஸ்துவனுடைய சுவிசேஷத்தை கேட்டு அவரை ஏற்றுக்கொண்ட அவருடைய பிள்ளைகளுக்கு சொல்லப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தின் வார்த்தை. ஆண்டவரை இயேசுவை குறித்து முன்கூட்டி சொல்லப்பட்ட ஒரு வசனம். இதை புதிய ஏற்பாட்டிலே இயேசு தேவாலயத்தில் சென்று சுவிசேஷத்தை புஸ்தகத்தை எடுத்து வாசிக்கும் போது இந்த வசனத்தை ஆண்டவர் ஞாபகப்படுத்தி சொல்லுவார். தரித்திரருக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கிறதுக்கு தான் பிதாவாகிய தேவன் என்னை அனுப்பியிருக்கிறார் என்று குமாரனாகிய இயேசு சொல்லுகிறத நம்ம புதிய ஏற்பாட்டில் சுவிசேஷங்களில் படிக்க முடிகிறது.
அப்படி சுவிசேஷத்தை கேட்டு கர்த்தரை ஏற்றுக்கொண்ட அவருடைய பிள்ளைகளை ஆண்டவர் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான பலனை ஆண்டவர் தருவார். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பல இடங்களில் வெட்கப்பட்டிருப்பீங்க. நிச்சயமாக அந்த அனுபவம், அந்த மாதிரி பாதை கட்டாயம் உங்களுக்கு வந்திருக்கத்தான் செய்யும். வராத மனுஷர்கள் யாருமே இருக்க முடியாது. எங்கெல்லாமோ சில இடங்களில் போய் சில மனிதர்களுக்கு முன்னால் நின்று நம்ம வெட்கப்பட்டு தலகுனிஞ்சு வந்திருப்போம், நிந்திக்கப்பட்டிருப்போம், புறக்கணிக்கப்பட்டிருப்போம், தள்ளப்பட்டிருப்போம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் இந்த உண்மையாக ஆண்டவருக்காய் வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகள் எங்கே வெட்கப்பட்டாங்களோ அந்த இடத்துல கர்த்தர் உயர்த்துவார். கொஞ்ச காலம் கழியும் போது உங்களை வெட்கப்படுத்தினவங்க அவங்க உங்களை கண்டு வெட்கப்படுவாங்க. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். நீங்கள் ஆதியாகம புஸ்தகத்தில் வாசிக்கும்போது வேதத்தில் ஈசாக்கை குறித்து சொல்லப்பட்டிருக்கிற ஒரு வேத பகுதி இருக்கிறது. இருபத்தி ஆறாம் அதிகாரத்தை எடுத்து வாசித்து பாருங்க. ஈசாக்கு தேசத்தில் பஞ்சம் வந்தபோது அவன் கேராருல சென்று அங்கே குடியிருக்கிறான். அங்கே இருக்கிற மக்கள் அவனை வெட்கப்படுத்தி துரத்தி விட்டுருவாங்க. அங்கே ஈசாக்கு வெக்கத்தோடு போயிடுவார். ஆனால் தேவன் கொஞ்ச நாள் கழிச்சு பாருங்க, எந்த இடத்துல வெக்கப்பட்டாரோ அந்த இடத்துல ஈசாக்கை தேவன் உயர்த்தி கண்மலையின் மேலே மேன்மைப்படுத்தி வச்சார். சத்துருக்கள்லாம் வந்து சொன்னாங்க, உன் கூட கர்த்தர் இருக்கிறார், நாங்கள் தான் உன்னை தப்பாக நினச்சிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி உணர்வடைஞ்சு அவனை தேடி வருகிறதை வேதம் நமக்கு சொல்லுகிறது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலையும் யாராகிலும் உங்களை வெட்கப்படுத்தியிருக்காங்களா? அந்த இடத்துல உங்கள் வெட்கத்தை மாற்றி கர்த்தர் உங்களுக்கு ரெட்டிப்பான நன்மையை, இரட்டத்தனையான பலனை தரப்போகிறார். ஜெபம் பண்ணுவோமா? அன்பு தகப்பனே, எங்களுக்கு வெட்கத்தை உண்டாக்கின இடங்களிலெல்லாம் இரட்டத்தனையான பலனை தந்து நீர் எங்களை ஆசீர்வதிக்க போகிற நல்ல கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.